மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அவ்வளோ குப்பை பாருங்க, குப்பை. அதை விட மெயின் பிக்சர் பாருங்க. எங்கள் வீடு வாசல் வர தண்ணி வந்துச்சு. செம மழை. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? கரண்ட்டே இல்லைங்க. நைட்டு கொஞ்சம் கரண்ட் போயிடுச்சு. மொபைலையும் சார்ஜர் இல்லை, வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. அதனால் இருக்கிற வீடியோவை ஷார்ட்ஸ் வீடியோ வேணால் அப்லோட் பண்ணி விட்டுட்டேன். மழை பெய்யுது இப்போ ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ தூரம் ரோடே தண்ணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக ரோடே காணும் பாருங்க, ஃபுல் தண்ணி பார்த்தீங்களா? இது வர தண்ணி வந்துச்சு. வீட்டுக்குள்ளே தண்ணி வர வந்தால் நல்லதுதான். நல்லா தண்ணி ரோடு தாண்டி இது பாருங்க. சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படி சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் அப்லோட் பண்ணால் 5 ஹவர் கழிச்சு தான் வீடியோ ஏறும். 4 நிமிஷம் வீடியோவே அப்படி தான் ஏறுது. ஏன்னா வைஃபை கனெக்ஷன் இல்லை, நாங்கள் அது இன்னும் ரீசார்ஜ் பண்ணலை. மொபைல் டேட்டாவில் தான் போட்டுட்ருக்கோம். அதுக்கு 5 ஹவர் ஆகிடுது இந்த வீடியோ வந்து சேர. சரியான மழை, ரோடே காணும் பாருங்க. நேற்றெல்லாம் நான் ரோடை காமிச்சிருப்பேன், இன்னைக்கு ரோடே இல்லை. வீடை சுற்றி தண்ணி தான். அங்கேருந்து தண்ணி, இங்கேருந்து தண்ணி இங்கே இறங்கி போகுது, இறங்கி போகுது. ஆனால் இங்கே தான் வந்து நிற்கிது. தெரியுதா? இவ்வளோ தண்ணியா? கரண்ட்டு பாருங்க, கரண்ட் இப்படி தான் இருக்குது. லைட்டெல்லாம் போட முடியாது. நாங்கள் கேட்கும்போது வீட்டுக்குள்ளே தண்ணி வராது, ரோட்டில் தான் தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் அங்கிள் ஆண்டி பாட்டி எல்லாம். அதனால் பயப்பட தேவையில்ல. ஆனால் மழை இப்படியே பெஞ்சிட்டு இருந்தா வாசல் வர தண்ணி வந்துடும். வெள்ளைக்காடு மாதிரி ஆயிப்போச்சு. எவ்வளோ தண்ணி! அங்கெல்லாம் மாடு வருது தண்ணியில். இந்த மாடுங்களுக்கெல்லாம் நான் ஏதாவது பழம் கொடுப்பேன். அதனால நான் வெளியில வந்தாலே குடு குடுன்னு ஓடி வந்துடுதுங்க. நான் சொல்லுவேன், எப்பா என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் அப்புறமா ஏதாவது தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். தெரிஞ்சு ஒரு ஐயோ பேசுது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? என்னை பார்த்துட்டு தான் ஸ்பீடாக வருது. நான் இப்போ எஸ்கேப் போய் உள்ளே ஓடுருவேன், பயம் தான்ல. அது எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்க. போறேன் நான் உள்ள போறேன் போறேன், அக்காட்ட ஒன்றும் இல்லைடா போகடா. வரான் வரான் வரான், டக்குன்னு வந்துடுவான். கதை பூட்டிடலாம். தண்ணி காட்டணும்னு நினைச்சேன், அதான் போறான் பாருங்க. ஹோய், அவங்கெல்லாம் ஒரு கேங்கு. ஐயோ தண்ணிக்குள்ளே போதே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக போகுதுங்கன்ட்டு. கதவை பூட்டிட்டா ஜென்டில்மேன்ஸ் அவங்க வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க, போயிடுவாங்க. அவளை பார்த்து பயந்து ஓடுறாட்டு. அது மாடு வந்து பேசுகிற மாதிரியே இருக்கும், ஏதோ பேசுது நம்மக்கிட்ட அப்படின்ட்டு. ஜோசப் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, அதுலேருந்து எனக்கு பயம் மாடுனாலே. ஏற்கனவே எங்களை மாடு இடிச்சிருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பூச்சிங்க தெரியுதா? இவ்வளோ மரவட்டை பூச்சி, வீட்டுக்குள்ளெல்லாம் மரவட்டை பூச்சி. பா பின்னாடி வழியே இல்லை, தண்ணி ஃபுல்லாகவே லாக் ஆயிடுச்சு எல்லா இடத்துலையும். தெரியுதா உங்களுக்கு? பின்னாடி வழியே இல்லை, ஃபுல்லாக தண்ணி, ஃபுல் தண்ணிப்பா. வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் தண்ணி வந்திருக்கு. எங்கள் வீட்டு ரோட்டில் தான் தண்ணி இல்லை போல. அது தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாகவே தண்ணி. காற்று பாருங்க, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. தூரல் ஃபுல்லாக தண்ணி. அந்த கம்பெனிக்கு வழியே இல்லை. அப்போ கூட ஆள் வந்திருக்காங்க. ஃபுல் தண்ணி அப்பா. என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்களேன், என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்களேன் அப்படியே ப்ளீஸ்.
ஆ? எங்க கூட்டு போக சொல்றா?
வாசல் அசிங்கமாக இருக்குது, இப்படியா இருக்குங்க.
அசிங்கமாக தான் போகுது. நமக்கு என்ன அது என்ன ஓட போகுது?
எனக்கு தோசை வச்சிங்களாமா?
தோசை மாவு இருக்குது, தோசை இல்லை. ரெண்டு தோசை தான் சுட்டேன்.
பிரெட்டு வாங்கி வச்சிருக்கேன், அது ஃப்ரெஞ்ச் வச்சு போட்டு சாப்பிடல. சாம் சாப்பிட மாட்டேங்கிறாரு. எனக்கு வந்து அரிசியும் இல்லை இன்னைக்கு.
சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, அரிசி இருக்குது.
அரிசி எப்போ வாங்கினீங்க?
பாஸ்மதி அரிசி இல்லை.
அதில் செஞ்சிடலாம்லம்மா.
அப்புறம் என்ன?
அம்மா பிரியாணி செஞ்சு கொடுன்ட்டு பாஸ்மதி ரைஸ் கொடுத்தாங்க. நாங்கள் அதை என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக போட்டு தேவைக்கேற்ப சாப்பாடு மாதிரி வச்சுக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க போகுது.
இது குட்டி போகுது, பாவம் அது நடக்கும்போது
இப்படி இப்படி வாங்க. இங்கே கழுவி விட்டது கூட ஒழுங்காக கழுவி இல்லை. என்னது வெள்ளையே தொங்குது? பேப்பர் தொங்குதா?
ஒன்றும் இல்லை.
இப்போ அவங்களுக்கு பாவம் மழையில சாப்பாடு இல்லை, அதான் பார்த்துட்டு இருக்குங்க. நாய்க்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க மாட்டானுங்க, நாய் பிடிக்காதுங்க.
மாடு
மாடு மாடு இப்போ நான் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
தள்ளி போ மாடு.
அம்மா காட்டுறீங்களாம்மா? ஒரே ஒரு ரவுண்டு இருங்க இருங்க, அங்கதான் அசிங்கமா இருக்கு சொல்றேன். நான் தான்
எல்லா இடத்துலயும் தான் இருக்குது. என்ன பண்றது?
எல்லா இடத்துலயும் இல்லை, சில இடத்துல நீங்க கழுவி விட்ட. ஐயோ பூட்டான்ப்பா, இந்த கேட்டு போட்டு கூட எவ்வளவு குப்பை போட்டிருக்காங்க பாருங்க. நாங்க வந்ததுல இருந்து இங்க ஒரு குப்பை கூட போட்டது இல்லை, ஏன்னா போடக்கூடாது, அங்கெல்லாம் அதிகமா இருக்கும். போங்க
இரு,
வா
நடுவில் நின்றுக்குது.
கொக்கு எப்படி ஓடுது பாருங்க தண்ணி.
நத்தை தான் இது. நிற்கிறதுலாம் நத்தை. பின்னாடி நிற்கிது பாரு நடுவில், அதான் நத்தைங்க. எல்லாம் நத்தை தான். நத்தையே போகும்.
பா எவ்வளவு தண்ணில
பாம்பு வர ஓடிங்குது.
பாம்பா?
இங்கதான் ஓடும்.
ஆமா எக்கச்சக்க பாம்பு இருக்குங்க. ஆனா பயங்கர பாம்பு. நீங்க எங்கேயோ தண்ணி ஓடிட்டு இருக்கு சொல்லுவீங்களா, அது எங்கம்மா?
அங்கெல்லாம் தண்ணி ஓடல,
இந்த சைடு
எங்கேயுமே தண்ணி ஓடல.
எங்க கூட
சைடில் ஃபுல்லாக மரம் தான் இருக்கு.
மழை பெய்யுது. கரண்ட் வேற கட் பண்ணி கட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. பயமாயிடுச்சு எனக்கு. நானே ஏதோ அப்பப்போ எடுத்து தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். வா நிறுத்துங்க, அப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம். என்னம்மா இருங்க, என்ன அப்படியே ஒரு போட்டோ எடுங்க.
வா வா, தண்ணியில போயிட்டு உடம்பு சரியில்லாம போக போகுது பாரு.
குளிர் மாதிரி.
வா
நான் நேத்தே தலை குளிச்சேன்.
வா போலாமா?
அங்க ஒரு இடம் இருக்கு, அதுதான் ரொம்ப இதுவா இருக்கும்.
இல்லை, அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
அப்படியே தண்ணி இறங்கி போயிடுமா.
அது அப்படியே ஓடிடும். அந்த இதுக்கு போயிடும் நடுவுக்கு. இங்கதான் இருக்குது இடம்.
அதான் தண்ணி இப்படி இறங்கிடுது, இறங்கி எங்க போகுதான்னு தெரியல. பாருங்க, இங்க இருந்து தண்ணி வந்து அப்படியே இங்க இறங்குது. ஓகே, நைட்டு தான் வர முடியாது, ஏன்னா பாம்பு நிறைய சுத்தும். மழை பெய்யுது, சாரல் பெஞ்சிட்டு கிடக்கு.
ஒரு நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க எப்போ பார்த்தாலும் எங்கே இருக்கீங்க அப்படியெல்லாம் கேட்பாங்க, மாதவரத்தில் இருக்கீங்களான்ட்டு. மாதவரம் இல்லை, நிறைய வாட்டி சொல்லிட்டேன், சேஃப்டிக்காக நான் எதுவுமே சொல்றது இல்லை அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, இங்கெல்லாம் தண்ணி இல்லை, என் வீட்டு வாசல்ல மட்டும் தண்ணி இருக்கா? ம்
அங்க தண்ணி இல்லை, அங்க ஓடும். ஆயா வீடு எப்படி ஓடுது இங்க அந்த பக்கம், அந்த மாதிரி அது ஓடுற இடம்.
ம்
இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுற இடம்.
ம்
அதனால தண்ணி தண்ணி நிற்காது, அங்க ஓடிடும். மழை நிற்காம நின்றும், ஓடுறதே நின்றும். நத்தங்கெல்லாம் ஓடுது பாரு.
நத்தைங்க எங்க ஓடுது?
இதோ பாரு, இதெல்லாம் நத்தை தான். அது பிரச்சனை பாரு.
ம் ஓடுதுல்ல நத்தை.
இந்த ஒன்று இருக்கா?
இதை பாருங்க, நிறைய நத்தை, எக்கச்சக்கம் நத்தை.
இதோ பாரு, இதோ பாரு, இந்த ரோட்ல இருக்கிறதெல்லாம் நத்தை தான். தெரியுதா?
ம் ம் ஆமா நத்தைங்க, அதுக்கு தான் தடுப்பு மாதிரி இருக்கு.
நீட் நீட்டா விவியா இருக்கு பாரு. எல்லாமே நத்தை தான். உட்காரு, போலாம். பரவாயில்ல.
ஐயோ எவ்வளோ நத்தை, எக்கச்சக்க நத்தை. ஓகேங்க, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிறோம். பாய் பாய், சேஃபா இருங்க.